Praise the Lord, I pray of Jesus Christ. So today's verse is gonna be Job sixteen twenty. My friends scorn me, my eyes pour out tears to God. So இந்த வருஷம் காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இல்லை, நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து நம்மளை வந்து கர்ஸ் பண்ணலாம், நம்மளை வந்து நம்மளை விட்டு விலகி போகலாம், நம்மளை பற்றி தப்பாக பேசலாம், நம்ம கிட்ட ரிவெஞ்ச் எடுக்கலாம். ஆனால் நம்ம கடவுளோட பிள்ளைங்க நம்ம என்றைக்குமே வந்து அவங்க மேலே ரிவெஞ்ச் எடுக்கிறத விட்டுட்டு நம்ம வந்து அவங்களுக்கு அவங்களுக்காக வந்து நான் வந்து ப்ரேயர் பண்ணணும். ஏசப்பா அவங்கள ஆசீர்வதிங்க ஏசப்பா அப்படின்னு நம்ம வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணணும். இப்போது சே ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஜோபே பாருங்களேன். ஸோ ஜோப் வந்து அவ்வளோ டெரிபிளான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க, அவரை வந்து திட்டினாங்க காட் பற்றிய, நீ வந்து காட் இன்னும் நம்பிட்டு இருக்கான, அவர் வந்து எப்படி ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவர் வந்து உன்னை விட்டுருக்காரு பாரு அப்படின்ட்டு ஜோப் நிறைய பேர் வந்து திட்டினாங்க, அவரை கர்ஸ் பண்ணாங்க. ஆனால் ஜோப் என்ன பண்ணார், அவங்க மேலே ரிவெஞ்ச் எடுக்காமல் அவர் வந்து அவங்களுக்காக வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ வந்து ஜோப் வந்து அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணதுனால இவர் வந்து ரொம்ப வந்து பிளெஸ்ட் ஆகிட்டே வந்து போயிட்டு இருந்தார். அதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்லேயுமே சரி, நம்ம வந்து நம்மளை வந்து தப்பாக பேசுகிறவங்க கிட்டே அவங்கள பற்றி நம்ம வந்து தப்பாக நினைக்காம நம்ம வந்து அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணலாம். அட்லாஸ்ட் நம்மளோட லைஃப்பில் நம்மளும் வந்து ரொம்ப பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வாசம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட லைஃப் ஏசப்பா எங்களை வந்து கெட்டதாக நினைக்கிறவங்களுக்காக வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.